யாரோகராரணை என்று, யாரோகராரணை என்று அவர்கள் அருந்தவமோ
என்று அரணை என்றோ செய்துவாராக. என்ன ஆரோகராரணை என்று
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா
ஈசா இறைவா ஆமையோ
சாம்பல சுருவா எங்கள் தவத்திலே ஏதேனும் ஒரு குத்தமா மன்னவா,
ஆண்டவாகே
என்ன பாபம் நாமல் செய்தோம், இதுவரைக்கும் ஒரு பிள்ளை இல்லையே, ஆண்டவன் பகவான் இன்னும் வரவும் இல்லையே என்று
என்றோ என்றோ
ஆண்டவனுடைய நாமத்தை எப்படி உச்சரித்தார் தெரியுமா?
எப்படி எப்படி சுவாமி?
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கர் சிவ சம்போ சங்கர், அடியார் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கராங்கே சங்கராங்கே சாம்போ சங்கராங்கே
அடியார் செய்யும் தவத்தை பாரோ.
சாம்போ சங்கராங்கே சிவ சிவ சாம்போ சங்கராங்கே இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரும் சங்கரா.
ஐயா ஈஸ்வரனே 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 இறையோனே சம்போ சிவ சாம்போ சங்கர், ஏழை செய்யும் தவத்தை பாரோ, இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரோ.
ஆமான் சொல்லு போடையா போடு சம்போ சங்கராங்கே சங்கராங்கே சாம்போ சங்கராங்கே சாம்போ சங்கராங்கே சிவ சிவ சாம்போ சங்கராங்கே இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும் ஈஸ்வரா.
ஐயா படியளக்கும் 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 பரம்பொருளே சம்போசங் சிவ சம்போசங்க, பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
ஆமான் சொல்லு அப்படி சொல்லு சம்போ சங்கராங்கே சங்கராங்கே சாம்போ சங்கராங்கே
பக்தன் செய்யும் தவத்தை பாரோ.
சாம்போ சங்கராங்கே அரகர சாம்போ சங்கராங்கே இந்த பக்தன் செய்யும் தவத்தை பாரும்
நான் என்ன குத்தம் என்ன குத்தம் என்ன குத்தம் செய்துட்டேனோ சம்போ சிவ சாம்போ சங்க பாராமல் இருந்ததேனோ, தவத்தை பாராமல் இருப்பதேனோ.
ஆமான் சொல்லு, படி சொல்லு. சம்போ சங்கராங்கே சங்கராங்கே சாம்போ சங்கராங்கே சிவ சிவ சாம்போ சங்கராங்கே சிவ சிவ சாம்போ சங்கராங்கே என்னைய பாராமல் இருப்பதேனோ சங்கரா.
நான் குத்தம் என்ன குத்தம் என்ன குத்தம் என்ன செய்திட்டோம் சம்போ சிவ சாம்போ சங்க குறை தீக்க வராமல் இருப்பதேனோ, குறை தீக்க வராமல் இருப்பதேனோ.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. சம்போ சங்கராங்கே சங்கராங்கே சாம்போ சங்கராங்கே சாம்போ சங்கராங்கே சிவ சிவ சாம்போ சங்கராங்கே ஈஸ்வரா
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா
அரகரா சிவ சிவா.
சாம்பல சுருவா என்று தவம் இருந்து வரக்கூடிய காலத்தில்
ஆமையோ அமிர்ந்தாங்கே வரமில்லை
அவர்கள் ஒருவரிடம் தவம் இருந்தார். அங்க உடையவனும் வரவும் இல்லை. இரண்டு நல்ல வருடகாலம்
உலகாலோ
ஈஸ்வரனும் வரவும் இல்லை.
வரமில்லை
மூணு நல்ல வருடகாலம் ஆதி முக்கணனும் வரவும் இல்லை.
உலகாலோ இல்லை
ஐயா நாலு வருடகாலம் நாதன் சிவனாரும் வரவும் இல்லை.
உலகாலோங்கே வரமுமில்லை
ஐயா ஐந்தாறு வருடகாலம் அந்த அரணாரும் வரவும் இல்லை.
வருடகாலோங்கே வரமுமில்லை
ஐயா ஏழு எட்டு வருடகா
வருடகாலோங்கே வரமுமில்லை
அந்த இறைய வேணும் வரவுமில். பத்து பன்னிரண்டு வருடகா
வருடகாலோங்கே வருடகாலோங்கே வரவுமில்லை இல்லையே.
பத்து பன்னிரண்டு வருடகா படியளக்கும் பகவானும்
போட் போட் தக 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 த.
வருடம் பன்னிரண்டு வள்ளல் பகவான் வராமல் இருக்க
ஆமோ
அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் என் ஆண்டவா பகவானே ஈஸ்வரா இறையோனே, என் தவத்திலே ஏதேனும் குத்தமா என்று தவமிருந்து வரக்கூடிய வேளையில, ஏ பாப்பா ஏ பாப்போ, இப்படி சண்டை போட்டு சாப்பிடாதீங்க, குடத்துக்காரர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, அதனால கொஞ்சம் கொடுத்து சாப்பிடுங்க.
ஆமோ இறைவா பகவானே, ஆமோ ஏ சண்டை போடாதீங்க, வயிறு வலிக்கும்.
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா சாம்பல சுரூபா, என் தவத்திலே ஏதேனும் ஒரு குத்தமா என்று
மகாதேவா. ஆமோ ஆமோ.
தவம் இருந்து வருகிற வேளையில ஆதி வெள்ளி என்னும் கைலேங்கிரி பர்வதத்தில்
என்ன என்னன்னா ஆ பர்வதத்தில்
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமாளானவரோ
ஆமோ.
ஆதி வெள்ளி கைலேங்கிரி பர்வதத்திலே படியளக்க செல்லும் போது
என்ன என்ன சுவாமி சிவபெருமாள
ஆண்டவா பகவான, இன்றைய தினத்திலே உங்களுடைய படியளப்பை நான் உமையவள் பார்க்க வாரேன் என்றான்.
ஆமோ
ஏ அடியம்மா பார்வதிய, நீ படியளக்க வேண்டாம் அடி பகவான் தேவி பார்வதிய, இருந்திடம்மா கைலாஸ் அம்மா இறையளக்க வேண்டாம் அடி, இருந்திடமா கைலாஸ் நீ படியளக்க வந்தையா பழி மோசம் வந்து சே எம்மா இறை இழக்க வந்தையா எம்மா இடைஞ்ச வந்து சேருமாம், நீ படி இழக்க வேண்டாமடி, நீ படி இழக்க வேண்டாமடி, ஏன் பகவான் தேவி பார்வதியா
பார்வதிங்க வந்து சேரும் யானாங்கே சேருமடிங்க வேண்டாமடிங்க வேண்டாமடிங்க பார்வதியே அடிய பகவான் தேவியே
எம்மா இறை இழக்க சக்தி வேண்டாம், இருந்திடம் ஆதி கையிலா பகவானோ சொன்ன ஐயா சொன்ன பார்வதியாலும் யாதே
வேண்டாமடிங்க கைலாசோங்க சொன்ன போதுங்க போதுங்க ஏதே சொல்வாங்க சொன்ன போதே
ஏன் ஆண்டவா என்னையே படியளக்க வேண்டாம் என்கிறீர்கள்?
என்ன விவரம் ஆண்டவா, என்ன என்ன ஆண்டவா,
ஏ பார்வதிய, இந்த உலகத்திலே நான் பலவிதமாக படைத்திருப்பேன்.
ஒவ்வொருத்தரையும் ஒரு மாதிரி படைத்திருப்பேன்.
ஒருவரை கூனாக மற்ற ஒருவரை குருடனாகவும் செவிடாக பேடு நொண்டி மூக்கரையனவும் படைத்திருப்பேன்.
ஆமா ஆமோ
ஒருத்தரை ஆள அழகா கொடுத்திருப்பேன், அவனுக்கு ஒரு அறிவு இருக்காது மண்டையில, ஒரு கூறு கிடையாது, ஒரு குளம் கிடையாது.
நம்ம கடைக்காரர் மாதிரி.
பார்த்துக்கோ, நல்லா எந்த நேரமும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பான்.
ஆமா அதான் அவனே என்ன செய்வான்?
ஆ
எவ்வளவுதான் சாப்பிடுவாங்க, உடம்பு தேற மாட்டேங்குது.
அவனுக்கு ஒத்த கூறு கிடையாது.
ஆ
ஏன் ஆளு மாக்காங்கணக்கா படைச்சிருப்பேன், அவனுக்கு இருக்கும் பார்த்துக்கோ அறிவு.
எப்பா நம்ம உடுக்காடுற மாதிரி. ஆ
ஆமா, நான் அவனை மாதிரி அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் ஏயா அப்படின்னு அறிவு அவனுக்கு நிறைய இருக்கும் பார்த்துக்கோ.
ஆ அம்மா பிற அவர் அவருக்கு அறிவு தான் நம்ம படிக்க முடியும்.
ஆ தான் சுயமா வார தொழில பார்க்கணும்.
ஆ ஆ
அப்படி அடிச்சா இப்படி அடிச்சிடலாம், அப்படி அடிச்சா அப்படி அடிச்சிடலாம்ட்டு
ஏன ஒருத்தனை இவனை மாதிரி நல்லா வாட்ட சாட்டமா வச்சிருப்பான்.
மேடையில இருக்க மாட்டான். நல்லா மூக்கு பிடிக்க திம்பான், உருண்டுகிட்டு வருவான் பார்த்துக்கோ.
ஆ எப்ப நம்ம தாளக்காரர் மாதிரி முன்னு முன்னு தள்ளிடும்.
அப்ப அது அவனுக்கு ஆளு அறிவு இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா என்ன ஆண்டவா
ஏ பார்வதி, ஒருவரை மாட மாளிகையில வைத்திருப்பேன், இன்னும் ஒருவரை கூட கோபுரத்தில் வைத்திருப்பேன்.
எப்ப ஒட்டுத்தின கூட இல்லாம இருப்பான்.
ஒருவருக்கு இருக்க இடம் இருக்காது. அங்க பார்த்தா இருபத்தோரு பொட்ட பிள்ளை,
ஏன் பொட்ட பிள்ளை கேவலமா தெரியுதானே?
உடுக்காரனுக்கு பூரா இருபத்தி ஓரு பொட்ட பிள்ளை பார்த்துக்கோ. நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க.
அவன் கொடுத்து வச்ச மகாராசமனே.
இருபத்தோரு பொட்ட பிள்ளைனா தப்பா நினைக்காதீங்க.
ஆமா ஆ
பிள்ளைகளுக்கு நூறு தூள் வாங்கி சுத்தினா நினைக்க கணக்கு என்ன ஆகுது?
ஆமா எப்பா
ஆ எவ்வளவுயா இப்போ நூறு தூளுக்கு சம்பளம் எவ்வளவு? நூறுரூவா தானோ, இன்னும் கூடலையோ? சரி, அப்படி பார்க்க போனாலும் இருபத்தி ஒரு பிள்ளைகளை சுத்துனதுன்னா ஒரு நாளைக்கு வரவு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா பார்த்துக்கோ.
எப்பா இரு ஒரு நாளைக்கு வரவு எப்பா ஒரு மாதத்துக்கு என்னாச்சு?
ஒரு மாசத்துக்கு என்ன ஆச்சு?
ஆ
அவன் தான் கோடீஸ்வரன் பார்த்துக்கோ.
ஆமா
நீ கெட்டி கொடுக்கணும்னு தப்பா நினைக்காத. மாசம் வரக்கூடிய சம்பளத்தை வச்சு இருபத்தோரு மாசமும் இருபத்தோரு பிள்ளைகளுக்கு ஒரு டச் போன வாங்கி கொடுத்துரு.
ஆ
தன்னால கல்யாணம் முடிச்சு செலவு இல்லாம பேரும் பார்த்துக்கோ.
மான மரியாதை கட்டு நாடு நினைச்சிருக்கு. ஆ
அப்படி போனதுன்னா நீ உத்தரத்துல கையத்தை போட்டுரு, நீ குருண மருந்த தின்று இருக்காத.
ஆமா ஏன் முத்தாரமான மாலை போட்டுருக்கான்.
கயறு இல்லைனாலும் நூலாம்படையில நின்று பார்த்துக்கோ. அப்படியா?
ஆ ஆமா
அதனால ஏ பார்வதி, நான் பலவிதமாய் படைத்திருப்பேன் அம்மா.
ஆ படைத்திருப்பேன் அம்மா.
என்னுடைய படைப்பெல்லாம் படைவிதமாக இருக்கும்.
ஆமா
நீ ஏழை மனம் கொண்டவள், இரக்க குணமுடையவள்.
படைத்தவள்.
அது என்ன இது என்னன்னு கேட்ப.
ஏப்பா
எனக்கு படியளக்க நேரம் இருக்காதம்மா, உன்னிடத்தில் பதில் சொல்லதான் நேரம் இருக்கும்.
உன் மணிப்பாஸ் வாய மூட மாட்ட.
அதனால பார்வதா தேவியானவள், ஏ ஆண்டவா பகவான, நான் இறையிழந்து வருவது வரைக்கும் ஏ ஈஸ்வரா இறையோன, எங்க அண்ணன் கோபால கண்ண மேல சத்தியம்மா
என்ன என்ன சுவாமி? ஆமோ என்ன பார்வதி? எப்பா கோவால் மேல சத்தியமா?
நான் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் என்றா.
ஆமோ என்ன செய்தார்?
பார்த்தார் பகவான். இவ என்னத்தை சொன்னாலும் இந்த பெண்களுக்கு பூரா அவ பிடிச்ச முயலுக்கு தான் மூணு காலுன்னு நிப்பா பாத்துக்கோ.
எப்பா பெண் புத்தி பின் புத்தி தான். நான் மூணு கால் முறையில பார்த்தே கிடையாது.
மூணு காலு முயலை நீ பார்த்தது இல்லையாதா?
ஆஹா
அவ சொல்லுவாயா அந்த அம்மா, ஆ அவ பிடிச்ச முயலுக்கு தான் மூணு காலு.
சரி. ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரி கோயில் கொடைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து பக்கு பட்டு வாங்கினானா, இவ ஒரு ரெண்டாயிரத்துக்காச்சும் பட்டு வாங்கணும்னு நிப்பா பாத்துக்கோ.
ஆ ஆமா. ஏ அவ புரிஞ்ச கவர்மெண்ட் ஜாப்பு.
அவ புருஷன் கவர்மெண்ட் ஜாப்பு, அவ பத்தாயிரத்துக்கு பட்டு எடுப்பா. அவ ஆணையிலையும் போவா குதிரையிலையும் போவா.
இவன் நாளை கொத்தனார் வேலைக்கு போகக்கூடிய பையன்.
இவன் அண்ணன்னைக்கே சித்தாளு, கொத்தனுக்கே சித்தாளாம்.
ஆ ஆமா.
இவ பொண்ணு இவ பத்தாயிரத்துக்கு பட்டு எடுத்தா குடும்பம் உருப்படுமா?
இவன் கொத்து கொத்தா போடணும்னு நினைக்கா. ஆ
ஏன அவ ஆணையிலையும் போலாம் குதிரையிலையும் போனா, நம்ம ஒரு மோட்டர் சைக்கிள்லாச்சும் போவோம் நிக்கப்படாது.
அம்பாரிலையும் இருக்கிறதுக்கு தக்கன பறக்கணும்னே.
பெண்ணா பிறந்தவ குடும்ப வரவுக்கு தகுன பேக்கணும்னு பார்த்துக்கோ என்று பகவானும் பார்வதாதேவியும் எப்படி படி இழக்க வருகிறார் தெரியுமா?
ஆமா. இருவேரும் எப்படி சுவாமி?
பாரேலு உலகமெல்லாம் உலகமெல்லாம்
உலகமெல்லாம்
அவரோ படியளக்க பயணமான
பயணமானா பயணமானாவே பாரேல உலகமெல்லாம் படியளக்க
படியளக்க ஐயா ஈரேலு உலகமெல்லாம்
ஆமான் சொல்லே அப்படி சொல்லே
ஈஸ்வரனும் ஈஸ்வரியோ
போடைய போடே போட்டுக்கத்தாளும்
இறையளக்க பயணமானார் பயணமா
பயணமானா தக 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 தக
அந்த ஈஸ்வரனும் ஈஸ்வரியோ ஈஸ்வரனும்
ஈஸ்வரியோ ஈஸ்வரியோ என்னைய பயணமானா ஈஸ்வரனோ
ஐயா பாரேலு உலகமெல்லாம் அந்த பகவானும் பார்வதியும் ஐயா என்ன உன்ன மனுக்களுக்கு ஐயா இறையிழந்து வாராரே.
உலகமெல்லாமே பார்வதியோங்கே மனுக்களுக்கு அரே வாராங்காரேங்க
அப்படி பாரேலு உலகமெல்லாம்
எல்லாம் உலகமெல்லாங்கே
படியளந்து வார போது
வார போதுங்க
படியளந்த களைப்பு தீர ஒரு ஆழமரடியதில் ஐயா இருவேரும் அமருவாரோ.
களைப்பு தீரங்க யதியிலே
அப்படி அமருகிற வேளையில
ஆரோங்கே இலை
ஆலமரத்தின் அடியிலே இருவேரும் வந்து அமர்ந்தார்கள்.
ஆ, கணவனும் மனைவியுமாக அமர்ந்தார்கள்.
அப்படி அமர்ந்த ஓர் வேளையில
என்ன என்ன சுவாமி?
ஆலமரத்துல அண்ணன் கோபால கண்ண மேல சத்தியம் பண்ணார்ல, இத பரிசோதனை பண்ணி பார்ப்பதற்கு என் மாயக்கண்ணனாகிய என் பெருமான் நவநீத நாராயண கண்ணை பச்சமால் கோபாலாகப்பட்ட என் பெருமாள் என்ன செய்கிறார்?
ஏப்பா அண்ணன் கோவால் மேல சத்தியம் பண்ணிருக்கா? ஆமா ஆமையா. எப்பா என்ன செய்தார்? என்ன சுவாமி?
ஒரு ஐந்து வயது பாலகனை போல் வடிவம் கொண்டு அந்த ஆலமரத்துல ஆட்டுக்கு குலை வெட்டக்கூடிய ஒரு பாலகனாகவே நின்று கொண்டு முனிக்கோப்புல இருந்து பாவி அடிக்கோப்பை விட்டு தான் பார்த்துக்கோ.
ஆ, வடிவம் கொண்டு ஆமா. எப்ப ஆய சிறுவனா நிக்காரு. ஏ அப்படி வெட்டுதான்.
அவன் நல்ல புத்திசாலி, புத்தி உள்ளவன்.
ரெண்டு எழுத்து பக்கமா வேலைனே.
அந்த பாப்பா மணியா ஏன நல்ல புத்திசாலி, நல்ல பையன் பார்த்துக்கோ.
ஆ ஆ ஆமா. யோசிப்பு.
அவன் முனிக்கோப்புல இருந்து அடிக்கோப்பை வெட்டினாமனா கீழே விழுந்தாமனா கெதி என்ன ஆகும்?
ஆமா. ஏ பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டாமனே.
பெத்தவளுக்கு நான் சொல்லல பாப்பா, என் மேல பாக்காத, அந்த பாப்பா தான் சொல்லுது.
ஏன்னா பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டான்,
பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டான்.
பெட்டியில தான் பிறக்கணும்.
ஆமா, அதனால என்ன செய்தா பார்த்தால் பார்வதிதேவி என்ன செய்தா?
ஆ ஆமா. என்ன செய்தா? என்ன செய்தா? ஆமா.
ஆண்டவா பகவானே, அதோ பார்த்தீர்களா ஆலமரத்தை?
என்ன எப்பா ஏப்பா அங்க ஒரே இருட்டா.
அங்க என்ன தெரியுது? ஒரு ஐந்து வயது பாலகன் முனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை விட்டுதான்.
ஆமா.
அவன் கீழே விழுந்தாமனா பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டான்.
ஆ ஆமா. ஆ, சேர மாட்டான்.
இப்ப அவனை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
பார்த்தார் பகவான், அது கண்ணன் வேலை என்று அறிந்து கொண்டு பகவானானவரோ, ஏ பார்வதி, அது என்ன செய்யணும் இப்போ?
என்ன? ஆமா ஆமா. என்ன ஆண்டவா?
அதுக்கு நீங்க போய் காப்பாத்தணுமா ஆண்டவா?
எப்பா நீங்க போய் காப்பாத்தணும். ஆமா
விதி முடிந்தவன் சாக பிறந்தவன் செத்தேதான் தீர்வான் பார்வதி, வாழ பிறந்தவன் வாழ்ந்துதான் தீருவான், இந்த பூமியில இருக்க பிறந்தவன் இருந்துதான் தீருவான்.
ஆமா. பார்வதியே, ஆள பிறந்தவன் ஆண்டுதான் தீருவான்.
அவன் வாழ பிறந்தவன் இல்ல, சாக பிறந்தவன் அம்மா, சாக பிறந்தவன் அம்மா.
ஆமா. வாழ பிறந்தவம்மா. ஆமா.
அதனால அவனை உன்னாலும் காப்பாற்ற முடியாது, என்னையாலும் காப்பாற்ற முடியாது.
என்ன? ஆமையா.
ஏ ஆண்டவா பகவான, அவன் அம்மான்னு சொன்னாமனா நான் போய் காப்பாத்துதேன், அப்பான்னு சொன்னாமனா நீங்க போய் காப்பாத்துங்க.
என்ன சுவாமி? ஓ, நீங்க போய் காப்பி ஆத்துங்க, நான் போய் காப்பி ஆத்துவேன்.
இருவேரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆத்திரக்காரனுக்கு என்னது?
புத்தி கட்டனே.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்ட.
ஆமா ஆமா.
கீழே விழுந்தான். அம்மான்னு சொன்னானா அப்பான்னு சொன்னானா?
சொல்லலைய யாத்தா சொல்லலைய.
எப்படி சொல்லுதான்?
ஒரு மதினின்னு சொல்லியிருக்கலாம்,
மைனின்னு சொன்னா யாரு போய் காப்பாத்துவா?
ஒரு மாமியான்னு சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா கீழே விழுந்தவன் எப்படி விழுதான்?
எப்படி உழுதா?
நான் செத்தம்னா செத்தம்னு விழுந்தா பாவி செத்தே போனான்.
அப்படி ஏப்பா செத்தே போனான். ஆமா
அவன் அம்மான்னு சொல்லியிருந்தா பார்வதி போய் காப்பாத்திருப்பா, அப்பான்னு சொல்லியிருந்தா பரமசிவம் போய் காப்பாத்திருப்பான்.
ஆமா.
இல்லைன்னா ஒரு சித்தின்னு சொல்லி இருக்கப்படாது ஐயா.
அதானே.
சித்தின்னு சொல்லியிருந்தா யார் போய் காப்பாத்திருப்பா?
ஆமா, யாருன்னு விற்பா?
தலைக்குள்ள பகவான் ஒளிச்சு வச்சிருக்காரே அந்த கங்கா பரமேஸ்வரி, அவ போய் காப்பாத்திருப்பா பாத்துக்கோ.
ஆமா, அவளாவது காப்பாத்திருப்பா.
அதனால ஏ ஆண்டவா பகவானே, ஈஸ்வரா இறையோனே, நீங்கள் ஆலமரத்துல ஒரு பாலகனுக்கு உயிர் கொடுக்க சொன்னேன், உயிரை கொடுக்க மாட்டேன்னுட்டீங்க.
என்னய்யா பகவானே, ஆமோ, ஆமா, ஆமையா,
இதற்கு பதிலாவது யாருக்காவது வரம் கொடுக்க வேணும் என்று அவரோ பகவானும் பார்வதியும் பகவானும் பார்வதியும் நாகலோக வழியாக நாகலோகம் அங்கேயோ இருவேரும் வருவார்களோ.
ஆமோ. தீயோங்கே பார்வதியோங்கே ஆகே வழியாகே வருவாரோங்கே. அவர்கள் இருவேரும் வருவாரே. தகு தகு த
ஐயா நாகலோகம் வழியாக இருவேரும் வாரபோ மாணிக்க புத்துக்குள் ஆண்குரலும் பெண்குரலும் ஆண்குரலும் அன்புடனே கேட்டிடும்.
யாகங்கே போதுங்க கொள்ளங்க அலோங்க பெண்குரலோங்க கேட்டிடுமாங்க. அங்கே அன்போடு கேட்டிடுமோ.
மாணிக்க புத்துக்குள்ளே ஆண்குரலும் பெண்குரலும் அன்போடு கேட்ட போது
ஆமையோ.
இருவேரும் பார்த்தா, ஏ ஆண்டவா பகவானே, ஈஸ்வரா இறையோனே, மாணிக்க புத்துக்குள்ள ஏன் ஆண்டவா ஆண்குரலும் பெண்குரலும் கேக்கு?
என்ன செய்தார்கள்? என்ன பார்வதி, என்ன என்ன விவரம்?
ஏ பார்வதிய, அவர்கள் நாகமுடிராஜனும் நாகக்கன்னியாகிய பெண்ணானவளும் ஒரு மதலை வரத்துக்கு வேண்டி தவம் இருக்கிறார்கள் என்றால் ஆண்டவா அவர்களுக்கு தலையெல்லாம் மனித ரூபம், உடல்களெல்லாம் பாம்பின் ரூபம்.
என்ன ஆண்டவா? ஆமோ, ஆமையா. என்ன? ஆமா,
அப்பேற்பட்ட அம்சத்தோடு இருக்க நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கு ஏன் குழந்தை வரம் கொடுக்க மாட்டேங்கிறீர்கள்?
ஆமையோ.
குழந்தைனா சகாபுகா வியாபாரமா பார்வதி?
ஏ பொட்டி கடையில வைக்க கள்ள முட்டாயா?
அதா வேற ஒரு கத்தரிக்காய் வாழைக்காய் வியாபாரமா?
ஆ ஏப்பா ஒரு ஒரு சீலப்பி பருப்பி வியாபாரமா?
ஏ பார்வதி, ஒரு ஒருத்தங்களுடைய பாவ புண்ணியங்களை பார்த்துத்தான் நீங்க குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் என்று சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்தார்கள்.
என்ன? ஆமா, ஆமையா, ஆமோ.
கணக்குகளை எடுத்து பார்க்க சொல்ல சித்திரபுத்திர நயினாரோ கணக்கெடுத்து பார்க்கும் போது முதலாவது பிறவிலே நாகமுடிராஜனும் நாகக்கன்னியாகிய பெண்ணானவளும் நாகமுடிராஜன் ஒரு வன வேடுவனாகவே பிறந்தார்.
என்ன சுவாமி? என்ன என்னன்னா ஆ பெண்ணானவளோ. ஆமோ.
வேடுவனாகவே பிறந்து பத்து மாத சூழ்மானை அம்பாள் எய்து கொண்டிருக்கான்.
ஆ பிறந்து ஏ சண்டாளப்பாவி.
அதனால மானை கொன்னாலும் பரவாயில்லை, மான் வயிற்றுக்குள் வளர்ந்திருக்கும் பெண் சிசுவை கொண்டிருக்கிறான் சண்டால.
ஆமா. ஆமையோ.
அதனால இப்பிறப்பிலே பிள்ளை என்று இல்லை என்று. சரி, அவர் தான் அந்த பாவம் செஞ்சாரு.
ஆமா. சரிதான்.
நாகக்கண்ணி என்ன பாவம் செஞ்சா?
அவ சாதாரண கண்ணி இல்லனே, மருத்துவமா பிறந்திருக்கான்.
அவ பொல்லாத கண்ணி பார்த்துக்கோ. போன ஜென்மத்திலே மருத்துவமாகவே பிறந்து ஏழு எட்டு பிள்ளைகளுக்கு கருமருந்த கொடுத்திருக்கா, கருமருந்த கொடுத்திருக்க, கருவாங்க கிளைத்திருக்கு, உருவாங்க கழுத்திருக்கா, உருமருந்த பார்வதி உருவாங்க அழைத்திருக்க.
ஆமோ. இங்கே போங்க இருக்காங்க, களைத்திருக்காங்க, இருக்காங்க, கொடுத்திருக்காங்க, களைத்திருக்காங்க. அவ உருவாங்க களைத்திருக்கா
ஐயா அந்த ஒரு காரணத்தான் இந்த பிள்ளையில் பகவானும் சொன்ன போதே பகவானும் அந்த பார்வதியாய் அது சொல்லும்.
தாங்க இல்லைங்க. போதே சொன்ன போதே அது சொல்வாங்க.
ஏ ஆண்டவேன ஐயா பகவானே,
பகவானே பகவானே
ஐயா நீங்க இப்போ கொடுக்காவிட்
கொடுக்காவிட்டா
ஐயா கொடுக்காவிட்டா
கொடுக்காவிட்டா
ஏ நிச்சயமா நான்.
நான் கொடுப்பேன். ஆண்டவா கொடுக்காவிட்டா.